வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது புகழாகும். பொதுவான பண்ணாகும். தனனா தாத்தாம் தனனா தாத்தாம் தனனா தாத்தாம் கருதா காப்பான் படியே தோற்றாம் கனபே சேர்த்தாம் தனமாதர் கயனீட் பார்த்தேங்கிளையோர் பாற்றாங்கதியாய் போய் சேர்ந்துறவாடி ஒரு தாய் செய்போன் றிழுமோர் காப்பான் துறவாய் பாய்த்தூங்கனதோடு உளமாற்றேற்றாங் கரிவூற்றாற்றிங் குளையார் கேட்பாங் கருள்வாயே. அரிதாய் கூத்தான் டுலகோர் போற்றாங் கரிவார் பூத்தோங் கரனோடு படியார் கேட்டாம் பொருளார் பூப்புன் ரதுவாய் பேச்சாம் புலவோனே. இருதாள் போற்றான் டவர்பால் காப்போம் கினிதாய் தாட்சேன் தொரு சூரன் இனமாய் தேத்தே தோன்றிதமாய் பார்க்காங் கிரைபேர் பூத்தாம் பெருமாளே. இனமாய் தேத்தோன் ரிதமாய் பார்க்காங் கிரைபேர் பூத்தாம் பெருமாளே முருகா முன்பாம்.